நான் வந்து சென்னையில நங்கநல்லூர்ல இருந்து பேசிட்டு இருக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய பேர் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப சித்ரா மேடமோட சன் மாதிரி ப்ராப்ளம்ல இருக்கிறவங்க வந்து, நான் வந்து மகாவீர் இல்லம்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு மேடம் இங்க. அங்க வந்து இந்த மாதிரி வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்காக வந்து அவங்களுக்காக வந்து அவங்களை கொண்டு வந்து அவங்கள வந்து ரிஹாபிலிட்டேட் பண்ற மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நான் ஒரு ட்ரஸ்டியா இருக்கேன். இப்போ சித்ரா மேடம் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் மதர்.
சூப்பர்.
எவ்வளவு ப்ரெஷர் இருந்தா கூட கடைசி வரைக்கும் அவங்க அந்த பையனை வந்து போராடி வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்றது ஹேட்ஸ் ஆஃப். அதெல்லாம் வந்து வாயில சொல்ல முடியாது, அந்த பொசிஷன்ல இருந்தாதான் தெரியும். ஆனா வந்து மகாவீர் இல்லம்ல பாத்தீங்கன்னா வந்து சில பேர் வந்து அவங்கள வந்து கெட் ரிட் பண்ணா போதும் அப்படின்னு, அதாவது சின்ன சின்ன பசங்க இல்லை, ஈவன் ஏஜ் பீப்புளுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது வருது. அதாவது ஒரு அறுபது வயசு எழுபது வயசுக்கு ரீச் ஆகும் போது அவங்க வந்து மனநிலையில பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கிறாங்க. அதாவது தன்னை வளர்த்தவங்களே வந்து பாரமா நினைக்கிறாங்க, பேரண்ட்ஸை பாரமா நினைச்சு கொண்டு வந்து விட்டு. எனக்கு என்னோட தெரிஞ்ச ரிலேட்டிவ், நான் பேர் சொல்ல விரும்பல, பேர் சொன்னா வந்து அது சங்கடமா இருக்குன்றதுனால பேர் சொல்ல விரும்பல. அப்போ வந்து அந்த அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாரு. ஆனா அந்த அப்பாவை வந்து இன்னைக்கு வந்து ஒரு மனக்காப்பகத்துல விட்டு வச்சிருக்கிறாங்க பசங்களால வந்து. அதுக்கு வந்து நான் வந்து அவங்கள பிளேம் பண்ணல, அவங்களுக்கு அந்த அளவுக்கு கூட எனர்ஜியே இல்லை, அந்த அந்த சில்ட்ரனுக்கு வந்து எனர்ஜியே இல்லை. அப்படிலாம் இருக்கும்போது வந்து இது வந்து எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்கா தெரியுது. இந்த மாதிரி வந்து ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கிறது மட்டும் கிடையாது, கவுன்சிலிங் அப்படிலாம் எதுவுமே இல்லாம ப்ராக்டிக்கலான ரெமெடி வந்து pvh கொடுக்கறதுன்றது வந்து ஒரு இது ஒரு பெரிய பெரிய பிளெஸிங்கா நான் ஃபீல் பண்றேன். இது வந்து நான் வந்து மனசார மனசார நான் இதுல இருக்கிற எல்லாருக்குமே நான் வந்து வாழ்த்துறேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இதுல ரொம்ப ரொம்ப ஹைலைட் என்னன்னா வந்து இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குன்னா வந்து பலகீனத்தை பயன்படுத்தி காசு பாக்குற உலகமா இன்னைக்கு இருக்கு. நான் மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்ததுனால நான் பாக்குறேன், அதை நான் கண்கூட நான் பாத்துட்டு இருக்கிறேன். நான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து பணம் காசு எதிர்பார்க்காம வந்து ஒரு ஹீலிங் மூலமா வந்து பெரிய பெரிய ஒரு சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ்க்கெல்லாம் வந்து ரெமெடி கொடுக்கறதுன்றது வந்து pvh வந்து ஒரு ஒரு பெரிய ஒண்டர்ஃபுல்லான ஒரு இன்ஸ்டிடியூஷன்ற ஃபீலிங் வந்து எனக்கு தெரியுது. அது சித்ரா மேடம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. ரொம்ப ரொம்ப thanks madam. Thank you, thank you so much.
நிறைய இந்த மாதிரி மனநல காப்பத்துக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல போனோம். நானும் சிவா சாரும் சென்னை சேவா சதன்லாம் போயிருக்கோம். அப்ப ஃபர்ஸ்ட் போகும்போது வந்து முப்பது வயசு எல்லாம் நாற்பது வயசு பெரிய பெரிய ஆளுங்க, இந்த மாதிரி சீசோப்ரேனியா இது மாதிரி இருக்கிறவங்க.
சரிங்க மேடம்.
நாங்க போகும்போது அவங்க சொன்னது என்னன்னா, மேடம் அவங்க அடிச்சிருவாங்க, அவங்கள கட்டி வச்சிருப்பாங்க, எல்லாருமே அங்க பெரம்போட தான் இருப்பாங்க அவங்களெல்லாம் மேனேஜ் பண்றதுக்கு.
ஓகே. ஆமா மேடம்.
பட் ஆனா நாங்க போயிட்டு சார் போடோன்னே எல்லாருமே அமைதியா உட்கார்ந்து இருந்தாங்க, கிட்டத்தட்ட எண்பது பேரு.
ஓகே.
அப்புறம் நான் அஃபர்மேஷன் சொல்லும் போது எல்லாரும் சத்தமா திரும்ப சொன்னாங்க.
ஓ
நாங்க வர்ற வரைக்கும் எல்லாருமே அமைதியா உட்கார்ந்தாங்க. ஆனா என்னன்னா அந்த கேர் டேக்கர்ஸ் வந்து லேர்ன் பண்ணணும், லேர்ன் பண்ண.
மேடம் நான் வந்து ரொம்ப ஓகே
ஆனா இப்ப எப்படி சித்ரா மேம் வந்து கன்சிஸ்டன்சியா அவங்க வந்து ஹீல் பண்ணாங்களோ அதே மாதிரி அந்த ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்ல அங்க இருக்கிற வாலண்டியர்ஸ், பட் ஆனா அது அவங்க எல்லாருமே சம்பளத்துக்கு இருக்கிறதுனால அவங்க வேலை என்னன்னா இவங்களுக்கு சாப்பாடு போட்டோமா, இவங்களை உள்ள வச்சோமா, இவங்க பார்த்தோமா, இப்படிதான் இருப்பாங்க.
ஓகே
அந்த சர்வீஸ் மைண்டோட இவங்க ஹீல் ஆகணும், நல்லாகணும்னு நினைக்கிற ஒரு ஆத்மா இருந்தா தான் தொடர்ந்து அவங்கள வந்து ஹீல் பண்ணணும்.
ஒரு மேடம். ஓகே
இப்ப அஃபர்மேஷன் நாங்க வந்து இப்ப ரெக்கார்ட் எல்லாம் பண்ணியாச்சு. சோ ரெக்கார்ட் பண்ண அஃபர்மேஷனை திரும்ப போட்டு போட்டு அவங்க காதுல கேட்டுட்டு அங்கங்க போஸ்டர் ஒட்டி வைக்க சொல்லுவோம்.
ஓகே
அத மாதிரி பண்ணோம்னா நல்லா ஒரு ஒரு சேஞ்ச் இருக்கும். அவங்க கிட்ட ஒரு காம்னஸ் வரும். அந்த பேலன்ஸ் கர்மா ஆக ஆக அப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற ஆத்மாக்கள் போக போக, இன்னர் வேர்ல்ட் கனெக்ஷன் போக போக கண்டிப்பா அவங்க அட்லீஸ்ட் அடுத்த பிறவியில ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு போவாங்க. இந்த பிறவியில எப்படி almost forty years fifty years அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா, அதனால நமக்கு தேவை என்னன்னா அந்த சர்வீஸ் மைண்டோட இருக்கிற வாலண்டியர்ஸ் இருந்தாங்கன்னா நம்ம தாராளமா அங்க எடுத்துட்டு போகலாம்.
ஓகே.
அதாவது அங்க இருக்கிற வாலண்டியர்ஸ் செய்யணும் நம்ம சொல்றத. இப்ப இன்னும் நம்ம நிறைய ஈஸி பண்ணிட்டோம்.
ஸ்ரீநிதி மேடம்.
அனீஷ் வந்து என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு, ஏன்னா நான் நிறைய பேர் வீட்டுக்கு போயிருக்கேன், இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கூட்டிட்டு போவாங்க, ஆனா அங்க இருக்கிறவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அப்ப ரிசல்ட் இருக்காது. நாங்க போவோம், ஹீல் பண்ணி விடுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா கொஞ்ச நாள்ல அவங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, நமக்கு ரிவ்யூ வராது, எப்படி இருக்காங்க, என்ன அடுத்து என்ன பண்ணணும்னு. ஆனா சித்ரா மேம் வீட்டுக்கு வந்து அனீஷ் கூப்பிடும் போது அதான் சொன்னேன், சார் அவங்கள முதல்ல வர சொல்லுங்க, பேரண்ட்ஸை வர சொல்லுங்க, பேரண்ட்ஸை வர சொல்லுங்கன்னு நான் சொல்லிட்டே இருந்தேன். அவர் வீட்டுக்கு வந்து சார் மேடம் அவங்களால வர முடியாது, ஆனா அவங்க நீங்க என்ன சொல்றீங்களோ செய்வாங்க, நீங்க வாங்க வாங்க வாங்கன்னு. அப்புறம் சார்ட்ட கேட்டோம், சரி போயிட்டு வாங்கன்னாங்க. ஆனா உண்மையில அவங்க வீட்டுல அவங்க எடுத்த ஸ்டெப், நான் போனது, siva sir ஹீல் பண்றது, இது எல்லாமே வந்து ஒரு பார்த்துதானாலும் அவங்களுடைய கன்சிஸ்டன்சி, நம்ம ஒரு சின்ன ஒரு மாறுதலை பாக்குறாங்க, அடுத்து அவங்க தொடர்ந்து செய்யறாங்க, அதிகமா செய்யறாங்க. ஏதாவது பிரச்சனைனா திரும்ப வராங்க, நம்ம கிட்ட கேக்குறாங்க. அது வந்து ரொம்ப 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 முக்கியம். சோ அதனாலதான் சித்ரா மேம் வீட்டுல அவங்க டாட்டரும் சரி அவங்க சன்னும் சரி அவங்க வெளியே வந்தாங்கன்னா அவங்களுடைய கன்சிஸ்டன்சி. நான் ஏன்னா நாங்க போய் போய் பண்ண முடியாது, ஏன்னா it's volunteer one இல்லையா? சோ அதனால நாங்க போறோம், நாங்க குடுக்குறோம், நாங்க வரோன்ற மாதிரி தான் இருப்போம். ஆனா அவங்க எடுத்துக்கிட்ட விதம், இதுல இருந்து அவங்க அவங்க ஆத்மா எடுத்துக்கிட்டது, அவங்க பையன், அவங்க வீட்டுக்காரர் வந்து சைலண்டா ஆனா அப்சர்வ் பண்ணிட்டே இருப்பாரு. அவர் வந்து அவரையும் சும்மா சொல்லக்கூடாது, அவர் வந்து ஆன்டி மாதிரி இருப்பாரு பார்த்தா, ஐ மீன் எதிர்க்கா இருக்கிற மாதிரி. பட் ஆனா அவரும் வந்து அப்சர்வ் பண்ணி வாங்கிட்டே இருந்துட்டு இந்த தடவை போரோபுதருக்குலாம் வந்துட்டு ரொம்ப அழகா testimonial கொடுத்துட்டு போனாரு. சோ ஃபேமிலியா அவங்க வந்து they want to get healed and they learned again and again. அவங்க லேர்ன் பண்ணாங்க, மேல வந்தாங்க. சோ அந்த மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் மட்டுமே முடியும். நம்ம ஸ்பாட் என்னதான் டீச்சர்ஸ் வாலண்டியர்ஸ் நாங்க கிளாஸ் எடுக்கிறோம், எங்களுடைய டைமை கொடுக்குறோம்னா கூட நீங்க என்ன பண்றீங்க அது ரொம்ப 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 முக்கியம். லேர்ன் பண்ணுங்க, மாத்துங்க, டயட்டை மாத்துனாங்க, அவனை வெளியே கூட்டிட்டு வந்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. அதே மாதிரி அவங்க சொல்லுவாங்க, வாசல் வரைக்கும் ஆடிட்டு வருவாங்க, சாமி ஆடிட்டு வருவாங்க, கழுத்தை நெரிச்சிட்டு வருவாங்க, பிடிச்சு ஓட்டுறவங்க பைக்ல இருந்து இல்ல கார்ல இருந்து குதிச்சுட்டு.
சரி.
ஆனா வீட்டுக்குள்ள வந்துட்டா அமைதியா உட்காருவாங்க.
Okay
சொல்லுவாங்க நிறைய பேரு, நீங்க வந்து விட்டுட்டு போயிடலாமான்னு நினைக்கிறோம், உங்க வீட்டுல அமைதியா உட்கார்ந்துருக்காங்கன்ட்டு.
okay okay
என்னன்னா வீட்டுல நம்ம நிறைய நம்ம கொடுக்குற பிளெஸிங்கா இல்ல நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷனா, சாருடைய போரோபுதூர் பீயிங்ஸோட இதுவா, இங்க வீட்லயோ எங்க கிளாஸ்லயோ வந்து எந்த மாதிரியும் இதுவும் நடந்ததே இல்லை. பெரும்பாக்கத்துலயுமே வருவாங்க, அம்மிக்கு பிடிச்ச அஃபர்மேஷன் பிடிக்காத, ஆனா ஒன்ஸ் அந்த நெத்தியில காமிச்சு ஒரு இடாப்பிங்களை பண்ண உடனே எல்லாருமே அப்புறம் தெளிவாயிட்டு சாப்பிடாதவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க, அமைதியா உட்கார்ந்துருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா நீங்க பயப்படாதீங்க, ஜஸ்ட் கூட்டிட்டு வாங்க.
okay okay.
இப்போ சித்ரா மேடம் பேசும்போது என்ன சொன்னாங்க, பேஜ் நம்பர் செவனை இப்படி காட்டுறோம், ஆஹ் பையன் அமைதியாயிடுறான். அந்த ஆடிட்டு பாடிட்டு வர்ற கேஸு அப்படி பேஜ் நம்பர் காட்டினா செவன் ஆயிடுது. அதாவது ஒரு விஷயம், ஆஹ் இந்த சிம்பிள்க்கும் நம்ம ஆன்மாக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஸோ பார்க்கும்போதே இந்த சிம்பிளோட கனெக்ட் ஆகுறதுனால நம்ம அந்த ஆன்மாக்கு ஒரு தெளிவு வந்துருது. ஸோ கீழே இருக்கக்கூடிய வாசகங்கள் அது படிச்சுக்குதோ என்னவோ அது நமக்கு தெரியாது. ஆனா இப்படி சிம்பிள் பேஜ் நம்பர் இப்படி செவன் காட்டணும்னா ஆடுற சோல் டக்குன்னு நிற்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் வந்து இப்ப நம்ம லைவ்ல பார்க்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கெல்லாம் வராத முன்னாடி இந்த ஜிமீட் இல்லாதப்போ, pvh வரா சாரி நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் இல்லாதப்போ நம்ம நான் தான் ஃபர்ஸ்ட் இந்த கிளாஸஸ் வந்து எடுத்து பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இவர் சொ இவர் சொல்ற மாதிரி அப்ப பெருசா எனக்கு அனுபவங்கள் விளக்கங்கள்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு கட்டத்துல நான் எல்லாம் பார்த்து சலிச்சு போய் தான் இந்த pvh குள்ள வந்திருக்கேன். அப்போ சோல் எலிவேட் பண்ண முடியும், இவரை பார்த்தா அந்த சோல் போயிடும், எவ்வளவு சோல் வந்தாலும் இவரை விட்டு போயிடுது, டார்க் எனர்ஜி போயிடுது அப்படின்ற கான்செப்ட் தெரியும். சரி நிஜமோ பொய்யோ எப்படியோ ஒருத்தனுக்கு சரியாவதா, சரி நம்ம போய் பார்த்து சரிப்படுத்திட்டு வந்துடலான்ற கான்செப்ட்ல தான் pvh குள்ள வந்தது. நான் ரொம்ப சும்மா ஷார்ட்டா இதை மட்டும் சொல்றேன். ஒரு நாள் இவர் உண்மையிலேயே சோல் இவரை பார்த்தா போகுதா இல்ல இந்த சிம்பலை பார்த்தா போகுதா அப்படின்னு எனக்கு தெரியாது. நமக்கு இதுப்பா சோல் வந்திருக்கா, இதை காட்டுப்பா, டார்க் எனர்ஜி இதை காட்டுப்பா போயிடும் அப்படின்றது மட்டும் தெரியும். நிஜமாவா போகுதா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எனக்கு நடந்த விஷயத்த சொல்றேன். ஆஹ் நான் அப்ப pvh குள்ள புதுசு தானே. அப்போ ஆஹ் யாரா இருந்தாலுமே நம்ம புதுசு முதல்ல எல்லாம் ஸ்ரீநிதி மேடம் தான் எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் நான் கொஞ்சம் வந்தப்புறம் கொஞ்சம் நீங்க பாத்துக்கோங்க மேடம் சொல்லிட்டு அப்புறம் மற்ற விஷயங்களெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அது மாதிரி வரதெல்லாம் எனக்கு என் நம்பர் கொடுத்து எங்கிட்ட அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அப்ப நான் வந்து ஒருத்தர் என் நம்பர் குடிச்சு, மேடம் எங்க வீட்டுல வந்து ஒரு ஆஹ் ஒரு ஒரு லேடிக்கு வந்து சோல் கனெக்ஷன் இருக்க ஒரு பேய் பிடிச்சிருச்சு மேடம், அவங்களால எங்களால எதுவுமே பண்ண முடியாது, நாங்க த அவங்க வந்து முஸ்லிம்ஸ், நாங்க வந்து தர்கா கூட்டிட்டு போனோம், இது ஓட்டி பார்த்தோம் அதை ஓட்டி பார்த்துட்டோம், எதுலையுமே சரிப்படுத்த முடியல. சோ உங்க நம்பர் கொடுத்தாங்க, உங்ககிட்ட போனா சரியாயிடுன்ட்டாங்க, ஆனாலும் நாங்க உங்களை பார்க்க வரோம். நானா சோல்னா நம்ம என்ன நினைச்சேன்னா, சரி ஏதோ ஒரு இந்த மன்னிப்பு அஃபர்மேஷனை கொடுத்து படிக்க வச்சுட்டு இதை கொடுத்துட்டு போனா போயிட போறாங்க வாங்க சொல்லிட்டு நீங்க வாங்க அப்படின்ட்டு ஒரு ஏழு பேர் வந்து ஒரு ஒரே ஆட்டோல முஸ்லிம்ஸ் மொத்தமா ஒரு டீம் ஏழு பேர் அப்படி டபக்குன்னு நான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறேன். அப்போ வந்து அவங்க என்ன ஏதுன்னு கேட்ல நிறுத்திட்டாங்க வண்டியை. சரி நான் அப்பார்ட்மெண்ட்ஸ் வீட்டுல இருந்து கேட்டாண்ட வந்தா ஏழு பேர் எல்லாம் பரதா போட்டு ஒரு கண்ணை மட்டும் காட்டிட்டு வராங்க. ஏழு பேரை பார்த்தோன்னா எனக்கு பயமாயிடுச்சு. ஓ என்ன மேடம்னா, ஐயோ எம் அந்த பொண்ணு ஆடிட்டு கீழே இறங்க மாட்டேங்கிறா. சரி அவளை அப்படியே தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள போனா நான் அப்ப என் பையன் வீட்டுல இருக்கிறேன். என்ன நினை என்ன நினைப்பாங்க, நானும் எனக்கே பயம். கூட்டிட்டு போனா எல்லாம் குழந்தைங்களாம் பயந்துச்சுன்னா ஸோ வாட்ச்மேன் சொல்லி அப்படியே ஒரு சேர் போட்டு அங்கேயே உட்கார வச்சு, உம் என்னப்பா பிரச்சனை எனக்கு. ஆனா ஒரு விஷயம் மேடம், pvhக்கு வராத முன்னால இருந்து ஒரு உடம்புல சோல் இருந்துச்சுன்னா, ஒரு கனெக்ஷன் இருந்ததுன்னா எப்படி இருக்கும்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியும். பட் அதை கியூர் பண்ணவோ அதை சரிப்படுத்தவோ பண்றதோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஓ இந்த இடத்துக்கு போங்க சரியாயிடும், அந்த இடத்துக்கு போங்க சரியாயிடும்னு சொல்ல தெரியும். ஆனா pvh வந்தப்பறம் தான் அந்த விஷயத்த நம்மளே பண்ண முடியும். நம்மளேனா நம்ம கிடையாது, பட் சார் பண் பண்றாரு, அவர் எப்படி பண்ணாரு என்னன்றது நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. அந்த ஆங்கிள் சரி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம நம்ம சார் கிட்ட சொல்லு பண்ணிடலான்ற ஒரு தைரியம் ஆஹ் வந்தாச்சு. எல்லாம் உட்காந்து நம்ம அப்போ அப்போ இன்னொருத்தர் பக்கத்துல இருந்தாங்க, ஒரு அஃபர்மேஷன் மட்டும் காட்டி இத இப்படி மேடம் அவங்க முஸ்லிம்ஸு, நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க யார் எனக்கு தெரியாது. ஸோ அவங்க கிட்ட இதை கொடுத்து சரி நீ ஆடு நீ பாடி இதை கையில புடி அப்படிங்கிற, இத கையில புடி, ஆஹ் நான் பிடிக்க மாட்டேன், இதை நான் பிடிக்க மாட்டேன், இதை நான் பார்க்க மாட்டேன், இது எனக்கு வேணாம், தூக்கி தூக்கி போட்டுடுச்சு அஃபர்மேஷனா. சரி ஓகே தூக்கி போட்டாச்சு. அப்போ எனக்கு மனசு தோணுது, இது ஆடிட்டு கிடக்குது, இதை பத்தி ஒண்ணும் தெரியாது, ஏன் கையில தொட மாட்டேங்குது, அப்ப இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அப்ப நான் சொன்னேன், எப்பா கூட கூட்டிட்டு வந்துட சொன்னேன், எப்பா இதை நீ கூட்டிட்டு போயிடு, இது எனக்கு பண்ண முடியாது, வாங்கினாதான்ப்பா நான் சரிப்படுத்த முடியும். ஆ மேடம் அதெல்லாம் கிடையாது, நீங்க சரிப்படுத்தினாதான் நான் இங்க கூட்டிட்டு போவேன், என்னால வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாது மேடம், ரெண்டு நாள் ஆச்சு நாங்க தூங்கி, எங்களை பண்ணவே முடியாது. ஓ அப்படியா, சரி இரு, நான் வந்து சாருக்கு ஃபோன் பண்றேன், நானு எப்பவுமே கூப்பிட்டா இது மாதிரி விஷயம் இருந்தா கூப்பிட்டா லைன்ல வருவாரு, அங்கிருந்து அப்படியே காட்டி நம்ம பண்ணிடலாம்னு நினைச்சு மேடம். சரின்ட்டு சாருக்கு ஃபோன் அடிச்சேன். அந்த மனுஷன் எடுக்க மேடம் எடுக்க எடுக்கல மேடம், எத்தனை முறை அடிச்சாலும் ஃபோன் பண்ண எடுக்கல. சரி ஏதோ பிஸியா இருப்பார் போல் இருக்கு. அடுத்து ஸ்ரீநிதிக்கு அடிச்சேன், ஸ்ரீநிதியும் எடுக்கல, அவ்வளவு ஏதோ பிஸியா இருக்கார் போல் இருக்கு. இதுவா நீ யாரை கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன், நான் இன்னைக்கு உன்னை நான் ஒரு வழி பண்ணிட்டு தான் போவேன், உன்னே இல்ல ஏதோ ஒன்று சொல்லி நான் இதை பண்ணிட்டு தான் போவேன் அதை பண்ணிட்டு சொல்லிட்டான் மேடம். பப்ளிக்கா ரோட்ல கேட் ஆண்ட உட்காந்து ஆடுது மேடம், சரிங்களா. நான் பார்த்தேன், எனக்கு என்னடா அந்த ஆள் கூட்டிட்டு போனா கூட்டிட்டு முடியாதுன்னுட்டான், நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணுங்க நான் கூட்டிட்டு போறேன், ஏதோ ஒண்ணு பண்ணுங்க நான் கூட்டிட்டு போறேன். இவ்வளவு நம்பிக்கையோட இவன் வந்திருக்கான். அந்த ஒரு செகண்ட் எனக்கு தோணுச்சு மேடம், இவ்வளவு நம்பிக்கையோட வந்திருக்கான். இந்த சிம்பிள் கனெக்ஷன்ஸ் வந்து சோலோட கனெக்ட் ஆகுது. சார் வந்து என்ன பண்றாரு, யாரும் தெரியாம யார் அது அவர் வந்தாலே எல்லா சோலும் எலிவேட் ஆயிடுது. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ எனக்கு எல்லாம் தோன்றேன்னு சொல்றேன் மேடம், ஆஹ் அவர் வந்தாலே எல்லா சோலும் எலிவேட் ஆயிடுது. அவர் என்ன சொல்வார், சாதாரணமா கிளாஸ்ல உட்காந்து ஆஹ் ரிமூவ் பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய எல்லா சோல்களும் அவரை அவரை ரிமூவ் பண்ணிடுறேன்றாரு. அப்புறம் அவரை பார்த்தா எல்லா சோலும் வெளியே போயிட்டு இருந்தாரு. இப்போ அவர் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு. நம்ம இந்த அவருடைய போட்டோ இருக்குது, இதை காட்டினா என்னன்னு எனக்கு ஐடியா வந்துச்சு. அவர் ஆள் உட்கார்ந்துருக்கும் போது எல்லா சோலும் போயிடுது, அவர் அவர் அவரை பார்த்தா போயிடுது. இவர் இந்த போட்டோவை நம்ம காட்டலாமே, இந்த செல்லுல வச்சுக்கிறோமே, இதை காட்டலாம், என்ன பண்ணுது பார்க்கலாம் அப்படின்ட்டு மேடம் அந்த செல்லுல அவருடைய போட்டோ ஒண்ணு இருந்துச்சு மேடம். எடுத்து நான் இப்படி காட்டுறேன் மேடம், நம்ப மாட்டீங்க, நான் இவரை பார்க்க மாட்டேன், இவரை பார்த்தா என்னை எங்க கொண்டு போய் விட்டுருவார் அங்க விட்டுருவார், நான் பார்க்க மாட்டேன் மேடம். வாயை திறந்து கிளியரா பேசுது மேடம். அப்பதான் எனக்கு முழுசா ஒரு நம்பிக்கை, ஆஹா நமக்கு இவர் யாருன்னு தெரியல, ஆனா அந்த சோலுக்கு இவர் யாருன்னு தெரியுது. கிளீனா சொல்லுது, இவர்கிட்ட நான் போனா இவர் என்னை கொண்டு அங்க விட்டுருவாரு, எங்க ஒண்ணும் அங்க விட்டுருவாரு. அதனால நான் இவரை பார்க்க மாட்டேன். ஏடே நான் பார்க்க மாட்டேன், தள்ளுது மேடம். அப்படி நான் புடிச்சிட்டேன் பாயிண்ட். வா மகளே, இதை வச்சு நான் இவரை சரிப்படுத்துறேன்ட்டு, இங்க பாரு, நீ இவரை பாரு, உனக்கு என்ன வேணும் என்ன வேணும், எனக்கு கோழிக்கறியா பிரியாணி ஏதோ கேட்டுச்சு மேடம், ஏதோ பிரியாணி ஏதோ பார்சல் ஏதோ சம்திங் கேட்டுச்சு. நீ இந்த பிரியாணி தரியோ அதுக்கு கோழிக்கறி கேட்கறியோ, அது இல்லாம இத பிரியாணியும் கோழிக்கறியும் இப்ப நாங்க வாங்கி கொடுத்துறோம், நீ சாப்பிட்டுரு. ஆனா உனக்கு என்னெல்லாம் வேணும்னு நீ நினைக்கிறியோ அதுக்காக இந்த உடம்புக்குள்ள இருக்கிற நீ இப்ப இவரை பாரு, இவர்கிட்ட நீ போயிட்டீன்னா, எனக்கு அப்ப ரொம்பலாம் தெரியாது மேடம், இவர்கிட்ட நீ போயிடு, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை பண்ணி கொடுப்பாரு, இவர்கிட்ட நீ போயிடு, வாங்கி தருவாரா, பண்ணுவாரா, செய்வாரா கேக்குது. ஆமா நீ இவர்கிட்ட போயிடு. எனக்கு அப்பா விவரமாலாம் சொல்ல தெரியாது மேடம், நீ இவர்கிட்ட போயிடு, அதாவது சிவா சார்கிட்ட போட்டோ காட்டி கொடுக்குற, நீ இவர்கிட்ட போயிடு, உனக்கு வந்து உனக்கு உனக்கு என்ன வேணுமோ இந்த உடம்புல இருந்தா உனக்கு நடக்காது, இவர்கிட்ட போயிட்டு உனக்கு பண்ணுவாரு அப்படின்னு. சரி எனக்கு இப்ப பிரியாணி வாங்கி கூட நான் போயிடுறேன் மேடம். உடனே உடனே அந்த ஆட்டோ எடுத்து அந்த ஆளு ஓடி ரெண்டு பிரியாணி, அது மூணு நாளாச்சும் மேடம் சாப்பிட்டு கிளீனா அந்த இடத்துல உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு பாய் அப்படின்ட்டு போயிடுச்சு மேடம். நம்புவீங்களா நீங்க யாராச்சும்? அப்ப நான் நினைச்சேன், ஆஹா இந்த வார்டுக்கு ஒரு கலெக்ஷன் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த முக இந்த இந்த உருவத்தை பார்த்தாலே, இந்த சிவா சாருடைய போட்டோ பார்த்தாலே அங்க இருக்க சோல் ஓடி போயிடுதுங்க. நிறைய என்னுடைய கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும், black magic ரிமூ சாரி ஒயிட் மேஜிக் ரிமூவலுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுப்பேன் பாருங்க. ஒரு போலீஸ் ஜீப் வந்துச்சுன்னா ஜீப்பை பார்த்து அங்க இருக்க திருடெல்லாம் ஓடி போயிடுவான்னு நான் சொல்வேன். ஆக்சுவலா அவன் சும்மா அதாவது ஜீப்பு, அவன் டீ குடிக்கிறதுக்கு ஜீப்பு, போலீஸ் ஜீப் அங்க நிக்கும், டீ கடையாண்டதான் நிக்கும். அவன் வந்து திருடனை பிடிக்கும்னு வரல. அந்த சைலன்ஸோட இருக்கக்கூடிய ஜீப் அங்க கேட்டால நின்னுச்சுனாலே அங்க ஒரு பத்து பேர்ல ஒரு ரெண்டு பேர் எவனோ ஒரு திருடா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜீப்பை பார்த்த உடனே ஆ போலீஸ்கார சப்போஸ் நம்மளை பார்த்துட்டாலும், சப்போஸ் நம்ம யாரும் நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா புடிச்சிட்டானா என்ன பண்றதுன்னு டப்புன்னு அங்கே நைஸா நழுவி ஓடி போயிடுவோம் பாரு. அது போல சிவா சாருடைய போட்டோவை பார்த்த உடனே இவனை பார்த்தா இவன் நம்மளை கொண்டு போய் அங்க எங்க காசு எங்க சகனமோ அங்க சேர்த்துருவோம், அதனால நம்ம இவனை பார்க்க கூடாது அப்படின்றது மறைஞ்சிருதுன்றதை அன்னைக்கு ஆணித்தரமா மனசுல பதிய வச்சேன் மேடம். இதை நான் வந்து என்னோட அடுத்த கிளாஸ்ல இதுல வரும்போது சார் கிட்ட இப்படி நடந்ததுன்னு சொன்னேன் மேடம். அது சார் இது ஒண்ணும் அடுத்த முறை சார் சொல்லுவார், மேடம் இப்படி எல்லாம் நீங்க பண்ணக்கூடாது. நான் சொன்னேன், சார் இதை நீங்க எனக்கு சொல்லிக் கொடுக்கல, நான் என்ன பண்றதுன்னு கேட்டா இறைவன் எனக்கு ஒரு வழி காட்டினாரு, நான் இதை ஃபாலோ பண்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் நான். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, நிஜமா ஏதோ ஒரு உண்மை பொதிஞ்சிருக்கு மேடம் எல்லாத்துலயுமே. அஃபர்மேஷனும் சரி, வான்லையும் சரி, இதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு இருக்கிறதுக்கெல்லாம் நமக்கு டைம் பத்தாது. ஒரு இயக்கத்துல சொல்லுவாங்க, அதாவது அவரைக்காய் வந்து அப்பா விதைச்சிட்டாருங்களாம். ஆஹ் அந்த கா செடியில இருந்து பழத்தை அந்த அவரைக்காய் பொறிக்கிறதுக்கு ஒரு கம்பி வச்சு இழுத்து இழுத்து பொறிக்கணும், கஷ்டப்பட்டே இருக்கணும். அப்படி இழுத்த உடனே கொடியே முறிஞ்சிருமா. அப்ப பையன் சொல்றானா, அப்பா நீ ஏன்பா கஷ்டப்பட்டு அந்த கம்பை இழுக்கிற, என்னை தூக்கி தோல் மேல உட்கார வச்சுக்கோப்பா, நான் டக்கு டக்குன்னு அவரைக்காய் உனக்கு புடிங்கி கொடுத்துறேன் அப்படிம்பானா. சோ உடனே அப்பா என்ன பண்ணுவாரு, பையனை தூக்கி தோல் மேல வச்ச உடனே ஆஹ் ஒரு பையன் கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துல மொத்த அவரைக்காய் பொறிச்சு பைக்குள்ள போட்டு கொடுத்துட்டானா.
இப்ப நமக்கு பையன் எப்படி அவரைக்காய் பொரிச்சானோ அது மாதிரி நமக்கு இன்ஸ்டன்டா எல்லா மேட்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, நமக்கு தேவையும் இல்லை, அதை பண்ற அளவுக்கு நமக்கு நாலெட்ஜும் கிடையாது. எப்படி பையன் உட்காந்து அவரைக்காய் டப்பு டப்பு டப்புன்னு பொரிச்சிட்டு போனானோ, பொரிச்சிட்டு போய் நீ சமைச்சு சாப்பிட்டு வெளியே வேலையை பாரு, அவ்வளவுதான். அதனால எல்லா மேட்டரும் இன்ஸ்டன்டா இருக்கு நமக்கு. மொத்தம் முதல்ல இருந்தா கூட ரொம்ப கஷ்டம் எல்லாத்துக்குமே ரிமூவல் அது இது இல்ல. இப்ப எல்லாம் பாட்டுல எல்லாத்தையும் அவர் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டார். கரெக்டா நீ டியூன் பண்ணினா போதும், சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். அதனால அவங்கவுங்க பிரச்சனைய அவங்கவுங்க இதை கத்துக்கிட்டு தெரிஞ்சுட்டு அவங்கவுங்க ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருங்க. யாரையும் எதிர்பார்க்காதீங்க, யார்கிட்டயும் டிஸ்கஸும் பண்ணாதீங்க. ஓகே.
Yes madam. இதுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மேடம், அதாவது வந்து இந்த மீட்ல மஞ்சுளான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களும் வந்து ஹீலிங் பண்றவங்க தான். அவங்க என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்க, ஜெயந்த் இந்த மாதிரி வந்து கோயிலுக்கு போனா வந்து பிரச்சனை ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ.
என்னால இதை ஏத்துக்கவே முடியல. ஆஹ் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கோயில் வந்து ஒரு புனிதமான இடம், அந்த ஒரு புனிதமான இடத்துக்கு போனா வந்து எப்படி வந்து டிஸ்டர்பன்சஸ் கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஒரு தாட் இருந்தது. ஆனா நான் அவங்க அவங்களுக்கு காயப்படுத்த விரும்பல, அவங்க அவங்க கிட்ட எந்த ஆர்குமெண்ட்டும் பண்ண வேண்டாம். ஆனா இந்த மீட்லயே ஒருத்தங்க இருக்கிறாங்க, ஆஹ் நிர்மலான்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்களோட பையனை வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்களுடைய பூர்வீகம், எங்களுடைய நேட்டிவ் பிளேஸ் வந்து திருக்கோயிலூர். அங்க வந்து இந்த ராகவேந்திர சுவாமி மாதிரி ரகோத்ம சுவாமிகள் ஒரு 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 சுவாமிஜி இருக்காரு, அவருடைய சமாதி இருக்காங்க, ஒரு அவருடைய ஜீவ சமாதி அங்க இருக்கு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு தடவை வந்து ஒரு சம்மர் வெக்கேஷனுக்கு அந்த பையன் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணான்னு சொல்லிட்டு, ரிக்வெஸ்ட் பண்ணல, கம்பல்ஷன், ப்ரெஷர் ப்ரெஷர் பண்ணான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவனை வந்து அந்த ஊருக்கு கூட்டிட்டு போனாங்க. ஆனா வந்து எனக்கு வந்து மஞ்சுளா மேடம் எனக்கு இண்டிகேட் பண்ணாங்க என்னன்னா, வேண்டாம் ஜெயந்த், அவங்கள வந்து போக சொல்லாதீங்க, அங்க போனா அவங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதை அவங்களுக்கு கன்வே பண்ணேன், அவங்களால அதை ஏத்துக்க முடியல. நிர்மலா வந்து என் பேச்சை கேட்காம அவங்க போனாங்க. திருவண்ணாமலைக்கும் கூட்டிட்டு போனாங்க. ரெண்டுமே வந்து உலகத்தின் பார்வையில ரொம்ப புனிதமான இடங்கள். திருவண்ணாமலையில வந்து கிரிவலம் நடக்குது, எத்தனையோ புனிதமான செயல்கள்லாம் நடக்குது. அதே மாதிரி இந்த திருக்கோயிலூர் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடமும் வந்து ஆஹ் இந்த கன்னடம் பேசுறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப புனிதமான இடம். ஆனா வந்து ஆஹ் நிர்மலா மேடம் வந்து அந்த ரெண்டு பிளேஸ்ல அவங்க பண்ண சஃபரிங்ஸ் வந்து பயங்கரமான சஃபரிங் she underwent. ஆஹ் அவங்களால இப்ப பேச முடியாத சூழ்நிலை, அதனால அவங்க பிஹாஃப்ல நான் பேசிட்டு இருக்கிறேன். அப்பதான் எனக்கு புரிஞ்சது, இந்த ஒயிட் மேஜிக்ன்ற விஷயத்தை வந்து நான் வந்து ஹேமலதா மேடம் கிளாஸ்ல கேட்டப்போ வந்து அவங்க அதை கிளியர் பண்ணாங்க. விஜயதசமிக்கு வந்தப்போ அவங்க சொன்னாங்க. அப்பதான் எனக்கு அது புரிஞ்சது, ஓஹோ, நம்ம வந்து எந்த இடங்களை புனிதமான இடங்கள் நினைக்கிறோமோ அங்க போய் நம்ம வந்து பிரச்சனையை வாங்கிட்டு வரோன்ற விஷயம் வந்து அப்பதான் எனக்கு புரிஞ்சது. I just wanted to share this experience. அப்போ இப்போ அந்த மேடம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின மேடம் சொன்னது வந்து எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. எஸ், கரெக்ட், கோயிலுக்கு போகாம இருந்தாலே வந்து நல்லா இருக்கும், போய் அங்க போய் பிரச்சனையை வாங்கிட்டு வரோம். ஆக்சுவலா நமக்கும் தெரியாம அந்த பிரச்சனையை வாங்கிட்டு வரோன்றது வந்து எனக்கு இது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றது இது.